T N P S C இலக்கணத்துலேருந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான் ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழினா ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு எழுத்து கொடுத்துட்டு அதுக்கான பொருளை கேட்கக்கூடியது தான் இந்த கேள்வி. இதில் இந்த கேள்வியை பாருங்கள். பறவை, பூ, நீக்கம், அழிவு ஆகிய பொருட்களை தரும் ஓர் எழுத்து அப்படின்னா அது வி தான் வந்து கரெக்டான ஆன்சர். இப்போ மற்றதுக்கான பார்க்கலாம். கா அப்படின்ற ஒரு எழுத்துக்கான என்னென்ன பொருள்லாம் இருக்குது பார்க்கலாம். கானா மரம், செடி, கொடிகள், அடர்ந்த பகுதி, சோலை, இதையெல்லாம் வந்து காக்கன்ற எழுத்துக்கான இது வந்து குறிப்பிடுகிறது. அடுத்து பாருங்கள், பூ. பூனா மலர், இலை, நிறம், கூர்மை, தாமரை, பூமி, அழகு, பொலிவு, இதையெல்லாமே குறிக்கிறது. அடுத்து மாக்கான சொல்லை பாருங்கள். அழகு, அழைத்தல், அளவு, அறிவு, பெரிய, மேன்மை, வயல், வண்டு, ஒரு மரம். ஓரெழுத்து ஒரு மொழி ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் ஷார்ட்டில், வேணுன்றவங்க போய் பாருங்கள்.